நைட்ரஜன் ஆக்ஸைடு மண்ணில் பாக்டீரியா வினைபுரிதல், மரத்தை எரித்தல், பயிர் வகைகளின் கழிவுகள் சிதைவடைதல், வாகனங்களில் பெட்ரோலியத்தை எரிபொருளாக பயன்படுத்துதல், இரசாயன உரங்களை வேளாண்மைக்கு பயன்படுத்துதல், கால்நடை பண்ணைகளின் கழிவுகள் ஆகியவற்றின் மூலம் நைட்ரஜன் ஆக்ஸைடு வாயுவானது வெளியாகிறது. நைட்ரஜன் ஆக்ஸைடு 150 ஆண்டுகள் வரை காற்று மண்டலத்தில் நிலை கொள்கிறது. தொழில் புரட்சி காலத்தில் இருந்ததை விட தற்போது நைட்ரஜன் ஆக்ஸைடு 15% அதிகரித்துள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. இவ்விளைவுகளால் பூமியில் அதிகப்படியான வெப்பம் உருவாகிறது.